Welcome back our Panaveekam channel. Thanks for special thanks for my subscribers. So நீங்கள் தான் எனக்கு ஒரு பெரிய ஊக்கம். ஸோ வாங்க, இன்றைக்கி சிம்பிளாக கிளியராக பர்டிகுலர்லி லேர்னிங் பர்பஸ்க்காக நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட்டில் என்னென்ன நடந்திருக்கு, அதே மாதிரி இன்றைக்கி என்னென்ன விஷயம் இருக்குது, ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே டீட்டெயில்ஸாக பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து நான் எஃப்என்டோ கால்ஸ் எதை வாங்க போகிறேன் நாளைக்கு அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் விசிபிளாக காட்டுவேன். So zero zero call. So நம்ம பத்தாயிரரூபா போடுறோன்னா இருபதாயிரரூபா நம்மளுக்கு ரிட்டர்ன் வர மாதிரியான கால்ஸை வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ அதையும் நான் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அதை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதே மாதிரி பணவீக்கத்தோட டிஸ்க்ளைமர் பார்த்துக்கோங்க. பணவீக்கத்தோட டிஸ்க்ளைமர் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. ஸோ அதனால் வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்றதுக்காக பண்ணாதீங்க, உங்களோட ஓன் ரிஸ்கில் பண்ணுங்க அப்படின்றது தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ஒன் பை ஒன்னாக என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டியை பார்ப்போம். ஸோ நிஃப்டியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி செவன் பாயிண்ட்ஸ், அதாவது இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அப்படின்ற ரேஞ்சில் வந்து இன்றைக்கி க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி வந்து சப்போர்ட்டு ரெசிஸ்டன்ஸ் ரெண்டுமே வந்து உங்களுக்கு நான் டெய்லியுமே போட்டு காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக நம்ம வந்து பிப்ரவரி ஆறாம் தேதி நான் வந்து ஒரு மூணு நாள் வீடியோ போடல. பட் ஆனால் வந்து ஆறாம் தேதி நான் போட்டது வந்து இந்த சப்போர்ட்டை எடுத்து அடுத்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனுக்கு வரும், அதாவது பிரேக் அவுட்டுக்கு. ஸோ அந்த பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா அடுத்த பிரேக் அவுட்டுக்கு இது வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அப்படி ஆகலை அப்படின்னா இது எங்கே வரைக்கும் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொன்னேன்னா இந்த லெவலை வந்து அது வந்து ஃபுல்ஃபில் பண்ணாமல் அடுத்த லெவல் போகாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம மார்க்கெட்டில் ஃபுல்லாகவே வந்து ஒரு நல்ல நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கிறதால மார்க்கெட்டை வந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ப்ளஸ் எஃப்ஐஐஸும் வந்து இப்போ பை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறதால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதோட ரெசிஸ்டன்ஸ் நாளைக்கு என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சேம் லெவல் தான். ஸோ இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்சில் வந்து இதோட சப்போர்ட்டை வந்து எடுக்கும். ஸோ அதே மாதிரி இதோட ஹால் டைம், அதாவது ஹை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் நாளைக்கு ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹையாக இருக்குது. Because of நான் கையெழுத்து போட்டுட்டாங்க, எல்லாமே வந்து பேசியிருக்காங்க. பியூஷ் கோயலும் போயிட்டு அங்கே வந்து ஓரளவுக்கு யூஎஸ் ட்ரேட் டீல் வந்து பண்ணியிருக்காருன்னும் போது ஸோ மார்க்கெட்டை ஆக்டிவாக இருக்குது. அடுத்த கட்டத்துக்கு இப்போதைக்கு ஈரான்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றதால மார்க்கெட் வந்து நல்லா போகும் அப்படின்றது தான் என்னோட ஒரு புரிதல். ஸோ பிஎஸ்சியை பற்றி பார்ப்போம். பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலே வந்து ஒரு ப்ளஸில் வந்து க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி ஒரு நல்ல வாலண்டரி இருந்தது because of Sensex வந்து இன்றைக்கி எக்ஸ்பீரியன்றதால. ஸோ பிஎஸ்சியோட லெவல் பார்த்தீங்க அப்படின்னா சேம் ஃபார் Nifty ஃபிஃப்டின்னு தான் சொல்லணும். Because of Nifty fifty என்ன பிரதிபலிக்குதோ அதே தான் இதுவும் பிரதிபலிக்குது. சேம் கேப் அப் கேப் அப்பில் வந்து ஒரு நாள் ஓப்பன் ஆச்சு. ஸோ இந்த இடத்த வந்து ஃபேக் பிரேக் அவுட்டாக எடுத்து நெக்ஸ்ட் லெவலுக்கு பிரேக் அவுட் ஆகிருக்கு. ஸோ அதை தான் நம்ம வந்து மெயினாக இங்கே பார்க்கணும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இது எங்கெங்கே போய் ரீச் ஆக போகுதுன்னா நம்ம மார்க்கெட்டை பொறுத்து தான். ஸோ இந்த ஆஃப் கேண்டிலை வந்து இது வந்து ரீச் பண்ணும் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த ஆஃப் கேண்டிலை வந்து ரீச் பண்ணிருச்சு அப்படின்னா அதை தாண்டும் போது அது ஒரு நியூ ஆல் டைம் ஹையாக இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஸோ பாசிபிளி இந்த வீக்ஸ் வந்து ஓரளவுக்கு இதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹையாக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். ப்ளஸ் வந்து நான் வந்து பை பண்ண ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்றத நான் நாளைக்கு வீடியோவில் அதை பற்றியும் நான் பேசுகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் என்னென்ன ஆயிருக்கு அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து கீ பாயிண்ட்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் சென்டிமெண்ட் தாங்க இன்னைக்கு முக்கியமாக இருக்குது. So India U S trade deal வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, பாசிட்டிவாக நம்மளை வந்து குளோபலாக நல்லா இருக்குது. ஸோ அதே மாதிரி எஃப்ஐஸும் ரிட்டர்ன் ஆயிருக்காங்க. ஸோ இது ரெண்டை வச்சு தான் மார்க்கெட் வந்து ஒரு பூஸ்டப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ அதுதான் ஒரு மொதல் பாயிண்ட்டாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கியூ த்ரீ ரிசல்ட் வரும்போதெல்லாம் கொஞ்சம் ப்ராஃபிட் லாஸ்ல காட்டிகிட்டு இருந்தாங்க. அதாவது குவார்டர் ஆன் குவார்டர் வந்து ஓரளவுக்கு லாஸ்ல காட்டிட்டு இருந்த கம்பெனி எல்லாம் போகி இப்போ வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங் ப்ராஃபிட் அப்படின்றத வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க எல்லா கம்பெனியும். அப்படின்னும் போது அது ஒரு மார்க்கெட் சென்டிமெண்ட்ல பயங்கரமா வந்து அப் கொண்டு போயிட்டு இருக்கு. இன்னைக்கெல்லாம் பிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஏழு சதவீதம் போயிருந்துச்சு. ஸோ நான் பிஎஸ்சியை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் நான் வந்து வாங்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதெல்லாம் எனக்கு இப்போதைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து எனக்கு நல்லாவே வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருக்கேன் நான் அந்த பிஎஸ்சியில். ஸோ அதுவும் ஒரு நல்ல ஒரு குறிக்கோளாக இருந்தது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. நிஃப்டி ஃபிஃப்டியை பற்றி பார்க்கலாம். நிஃப்டி ஃபிஃப்டியில் இன்னைக்கு டாப் கெய்னர்ஸ் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜொமேட்டோ தான். ஸோ எட்டனால் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே வந்து இன்னைக்கு ஒரு அப்பு கொடுத்துருந்தாங்க. டாடா ஸ்டீல் வந்து ஒரு மூணு சதவீதம் அப்பு கொடுத்துருந்தாங்க. ஓஎன்ஜிசி ஒரு ரெண்டு சதவீதம் வந்து அப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ மீதி இருக்கிற டுவெண்ட்டி செவன் ஸ்டாக்ஸ் வந்து இன்னைக்கு நல்ல ஒரு ஒரு பர்சன்ட்டுக்கு மேலே வந்து இன்னைக்கு அப்பில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. மீதி இருக்கிற ஒரு டுவெண்ட்டி த்ரீ அப்படின்ற ஒரு ஸ்டாக்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் கீழே இறங்கி இன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பட் ஆனால் எண்டில் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்து கீழே இறங்குனது எல்லாத்தையுமே ஓரளவுக்கு தூக்கி வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கான ரீசன் வந்து நம்ம எஃப்ஐஐ ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா லூசர்ஸில் பார்க்கணும். ஸோ இந்த ஐடி கம்பெனிஸில் ஒரு ஒரு கம்பெனியாக இவங்க அடிச்சிட்டு வராங்க. முன்னாடி டிசிஎஸ் அடித்தாங்க, அடுத்தது இன்ஃபோசிஸ், இப்போ ஹெச்சிஎல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் வந்து கீழே தள்ளி விட்டுருக்காங்க ஹெச்சிஎல்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபினான்ஸ் இதுவும் வந்து ஒரு ரெண்டரை ச ஒரு ஒன்றரை சதவீதத்துக்கு கீழே வந்து விழுந்திருக்கு. டாக்டர் ரெட்டியும் வந்து அவங்க நினைச்ச ரிசல்ட் வரல அப்படின்றதுக்காக அவங்களையும் வந்து ஒரு ஒன்றரை சதவீதம் வந்து கீழே தள்ளியிருக்காங்க. இன்னைக்கு ஜைடன்ஸ் லைஃப் ஸ்டைலும் வந்து நல்லாவே கீழே விழுந்துருந்துச்சு. எத்தனை பேர் வந்து பை பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ செக்டர் வைஸாக பார்க்கணும் அப்படின்னா செக்டர் வைஸில் நிஃப்டி ஃபார்மா இன்னைக்கு வந்து ஒரு மூன்று அதாவது ஆஃப் சதவீதம் வந்து இன்னைக்கு டவுனில் க்ளோஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி health care, P U C bank, Nifty banks இது எல்லாமே வந்து ஹாஃப் பர்சன்ட்லேருந்து ஒரு பர்சன்ட் வரைக்கும் இன்னைக்கு கீழே விழுந்து தான் மார்க்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இன்னைக்கு அப்பானதில் பார்த்தீங்க அப்படின்னா மீடியா அண்ட் ஆட்டோ ஸோ இவங்க எல்லாமே வந்து ஒரு ரெண்டரை சதவீதத்துக்கு மேலே நல்ல ஒரு அப் கொடுத்து இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, மார்க்கெட்டை வந்து நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு ஃபிஃப்டி டூ வீக்கில் வந்து எந்தெந்த ஸ்டாக்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக பிஎஸ்சி தான் இன்னைக்கு வந்து ஆல் டைம் ஹைல இருக்குது. ஸோ இரநூ ரெண்டாயிரத்தி சாரி மூணாயிரத்தி முப்பது ரூபா அப்படின்ற ரேஞ்சை வந்து ரீச் பண்ணிச்சு அப்படின்னா நியூ ஆல் டைம் ஹைன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டாயிரத்தி இன்னைக்கு மூணாயிரத்தி முப்பது ரீச் பண்ணிட்டு மூணாயிரத்தி இரநூறு வரைக்கும் போயிடுச்சு. ஸோ நல்ல ஒரு ப்ராஃபிட்டாக இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி வாங்கின எல்லாருக்குமே. அடுத்த நியூஸாக பார்ப்போம். ஸோ அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாக் டு பை. இதை வந்து மின்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, ஒரு ஆறு ஷேரை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் நெக்ஸ்ட் டூ வீக்ஸுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஆர்டிக்கல் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை நான் போய் பார்த்தேன். பட் ஆனால் இந்த ஸ்டாக்கை நான் வந்து பை பண்ணுங்க இல்லை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஜஸ்ட் வந்து ஒரு நியூஸ் பேஸ்டாக நான் இதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டாக்காக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஸ்ரீராம் ஃபினான்ஸ் தான் இருக்குது. ஸோ இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா ரேஞ்சில் இருக்குது. இதோட டார்கெட் வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸ்டாப் லாஸ் வந்து நீங்கள் எங்கே வைக்கணும்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா அப்படின்றத வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுக்கணும். அங்கேருந்து இவங்க கொடுத்துருக்கிறத கம்பேர் பண்ணால் நூற்றி இருபது ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் டார்கெட் ரீச் பண்ணிச்சுனாலே. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ரீச்சாக இருக்கும். பட் ஆனால் இதை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், ஜஸ்ட் நான் உங்களுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷயம் மெட்டாலிக் அண்ட் எனர்ஜி அப்படின்ற ஸ்டாக்கை வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ்ன்றது எட்நூற்றி எண் தொண்ணூறுரூவா இருக்குது. டார்கெட் வந்து தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா. இங்கேருந்து ஒரு தொண்ணூறுரூவா ரேஞ்சை வந்து இவங்க டார்கெட்டாக கொடுத்துருக்காங்க. எட்நூற்றி முப்பது ரூபா அப்படின்றத வந்து ஸ்டாப் லாஸாக வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ் ஆச்சுன்னா எழுபது ரூபா, லாபம் வந்துச்சுன்னா தொண்ணூறுரூவா அப்படின்ற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி யாருன்னா வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் போர்ட்ஃபோலியோவை வந்து பார்த்து வச்சுக்கோங்க, இப்போதைக்கு வித்துறாதீங்க. ஸோ அதே மாதிரி Equity Small Finance Bank. So இதுவுமே வந்து ஒரு அறுபத்தி ஏழு ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸு, டார்கெட் வந்து எழுபத்தி நாலு ரூபா கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு ரூபா வரைக்கும் இதோட ரீச் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ அறுபத்தி மூணு ரூபா அப்படின்றத வந்து டார்கெட்டை ஸ்டாப் லாஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையும் வந்து உங்களோட ஒர்க் ப்ரொஃபைலில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக Titan company. So Titan company already all time ஹையில் தான் இருக்குது. ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, டார்கெட் வந்து நாலாயிரத்தி அறநூறு. இங்கேருந்து நானூறுரூவா வரைக்கும் இவங்க வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டாப் லாஸ் வந்து நாலாயிரம் ரூபா அப்படின்றத வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட்டை பொறுத்து இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் ஏறும்னு நினைக்கிறேன். ஸோ டாக்டர் ரெட்டி லேப்ஸ் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு, டார்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்காங்க. ஸ்டாப் லாஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு வந்து ஸ்டாப் லாஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இண்டஸ்இண்ட் பேங்க். ஸோ இண்டஸ்இண்ட் பேங்க்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, டார்கெட் வந்து ஆயிரம். ஸோ இது வந்து ஸ்டாப் லாஸ் வந்து எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா. இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து வாங்குறீங்க அப்படின்னா இதோட நியூஸ் பேஸ்டாக தான் இது வந்து ஏறும். ஸோ வெயிட் பண்ணி கரெக்டாக வாங்கிக்கோங்க. நான் சொல்கிறேன் அப்படின்றதுக்காக வாங்காதீங்க. நீங்கள் மின்ட்டு மார்க்கெட் சொன்னாலுமே வாங்கிக்காதீங்க. ஏன் அப்படின்னா உங்களோட ஓன் ரிஸ்கில் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்றதுக்காக தான் நான் ஜஸ்ட் இது வந்து உங்களுக்கு ஒரு ஆர்டிக்கலாக சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இதை வந்து நியூஸ் பேஸ்டாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா மெயினாக வந்து எஃப்ஐஐஸ் ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத வந்து நம்ம மெயினாக பார்த்துக்கணும். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம இந்த பிஎஸ்சி ஷேரை பற்றி பார்ப்போம். Rise six percent அதாவது இன்னைக்கு ஒரே நாளில் ஆறு சதவீதம் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹையை வந்து தொட்டிருக்கு. அதாவது ஸ்ட்ராங் கியூ த்ரீ ரிசல்ட்டை வச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இங்கே நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், multi bagger stock by delivering four thousand six seventy four percentage return கொடுத்துருக்குங்க last five இயர்ஸில். நாலாயிரம் பர்சன்டேஜ்னா எங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ஸ்டாக்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்கனாலே நூறுரூவாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அதுவே நாலாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு போயிருக்கும். ஸோ பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் பிஎஸ்சி கொடுத்துருக்கு. நானும் இதை வந்து நான் மூணு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுப்பேன், நான் வெளியே வந்துடுவேன். ஷார்ட் டைம் ட்ரேடர்ஸ் தான் நான். பட் ஆனால் லாங் டைமில் வச்சுருக்கவங்களுக்கான ப்ரொஃபைல் பார்த்தீங்களா, நாலாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கான். எவ்வளோ பெரிய விஷயம். பட் ஆனால் இப்போ அவங்க வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இதை வந்து நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு இப்போதைக்கு வச்சுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக நானே வேணாம் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நாலாயிரம் பர்சன்டேஜ் வந்து இது வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்கு அப்படின்னா கரெக்ஷனே ஆகாமல் போயிருக்குன்ற மாதிரி தானே இருக்குது. ஸோ கரெக்ஷனுக்காக இது எப்போ வரப்போகுது அப்படின்னு தெரியல. ஸோ அப்போ வரும்போது நம்ம வந்து நம்மளோட காசை வந்து எப்போவுமே சேஃப்டியாக பார்த்துக்கணும். ஸோ ஒரு லெவல் வரும்போது வாங்கலாம். அந்த லெவலை வந்து மறுபடியும் ரீச் பண்ணுச்சு அப்படின்னா அதை விற்றுட்டு வெளியே வர்றது தான் எனக்கான ஒரு நல்ல ஒரு விஷயமா நான் பார்ப்பேன். லாங் டேர்முக்கு பிஎஸ்சி வந்து இப்போதைக்கு நான் கையே வைக்க மாட்டேன், அது வந்து செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதே தான் இவங்களும் சொல்லியிருக்காங்க, பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பார்த்தீங்க நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு மெயினாக வந்து மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிறதுக்கான விஷயம் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். எஃப்ஐஐஸ் அண்ட் டிஐஎஸ் டேட்டாஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டு சில்வர் ரேட் வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது. நம்ம யூஎஸ்டி டாலர் அப்படின்றத வந்து நம்ம வந்து கம்மி பண்ணிக்கிட்டே வருது. ஸோ இந்தியன் ருப்பியோட வேல்யூ வந்து ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்றத வந்து மின்ட்லேருந்து ஒரு ஆர்கிடெக்சராக கொடுத்துருந்தாங்க. இது நான் ஃபுல்லாக படித்தேன். நான் உங்களுக்கு தேவையான விஷயத்த மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸாக இருந்தது. ஸோ அதனால் இதை வந்து நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிப்பு போடுறாங்கல்ல, நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்லலாம் நம்ம போயிட்டு எஃப்ஐஎஸ் விற்கும்போது நம்மளோட காசை வந்து யார் தான் டிஐஎஸ் அவங்க வாங்குறாங்கன்னு சொல்கிறோம்ல. ஸோ இந்த காசு தான் அந்த காசு. பார்த்தீங்கன்னா டியூரிங் ஃபோர், அதாவது இந்த மந்தில் எழுபத்தி நாலு லட்சம் நியூ சிப் அக்கௌண்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்களாங்க. அதாவது போன மாதம் வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் இருந்ததுன்னா இந்த வாட்டி எழுபத்தி நாலு லட்சம். அதாவது பர்சன்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி நாலு பர்சன்டேஜ்லேருந்து எழுபத்து என் சாரி எழுபத்தி நாலு பர்சன்டேஜ்லேருந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து லாஸ்ட் மந்த் வந்து ரெக்கார்ட் ஹை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவுமே ஒரு நல்ல விஷயமா போயிட்டுருக்கு. பார்ப்போம் இது எவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து கை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் நல்ல விஷயம்தான். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த எஃப்என்டோ காலுக்கு மூவ் பண்ணுறேன். ஸோ எஃப்என்டோ காலில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு காலாக நான் எதை எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த grams twenty four February three thousand அப்படின்ற காலை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதோட கரண்ட் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு. நான் இதை சார்ட் போட்டே உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் லெவல் இதோட நம்ம பையிங் ஜோன் எங்கே இருக்குது அப்படின்னா முப் முப்பது ரூபாலேருந்து நாற்பது ரூபா தான் இதோட பையிங் ஜோனு. ஸோ இதுக்குள்ளே வரும்போது நீங்கள் நான் அதாவது நீங்கன்னு நான் உங்களை வந்து மென்ஷன் பண்ணவே மாட்டேன். ஏன்னா இது எஃப்என்டோ, ஸோ ரிஸ்க் வந்து அதிகம். ஆனால் இது ஹீரோ ஜீரோ கால், நான் அதனால் நான் ட்ரை பண்ணுறேன். அது உங்ககிட்ட நான் வந்து ஜஸ்ட்டு சொல்ல தான் செய்கிறேன். ஸோ நீங்கள் வேணும்னா இதை நீங்கள் அனலைஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் சொன்னேன் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக வாங்காதீங்க. ஸோ ஃபஸ்ட் லெவலாக பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாலேருந்து நாற்பது ரூபால நான் பை பண்ணுவேன். ஸோ பை பண்ணேன் அப்படின்னா இதோட டார்கெட் எங்கெங்க நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா ஐம்பது ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா, எண்பது ரூபா அப்படின்ற ரேஞ்சை வந்து இதோட டார்கெட்டாக நான் வந்து மூணு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வருதா அப்படின்றத அடுத்தடுத்து பார்ப்போம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி அசெட் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு ஸ்டாக் தான். ஸோ இதோட இதை பார்த்துக்கோங்க. என்ன வாங்க போகிறேன் அப்படின்னா ஹெச்டிஎம்சி ஹெச்டிஎஃப்சி அசெட் மேனேஜ்மெண்ட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா twenty four Feb two thousand eight hundred sixty call அப்படின்ற ஒரு ஆப்ஷனை தான் நான் வந்து பை பண்ண போகிறேன். ஸோ இதோட பையிங் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரேஞ்ச் வந்து இருபது ரூபா, செகண்ட் ரேஞ்ச் வந்து முப்பது ரூபா. அந்த ஃப இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபா வரும்போது நான் பை பண்ண ஆரம்பிச்சிருவேன் இந்த ஸ்டாக்ஸை. ஸோ இந்த கால் ஆப்ஷனை வாங்க ஆரம்பிச்சேன்னா இதோட டார்கெட் எங்கே இருக்கும்னா நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா. ஸோ இருபது ரூபா இருபது ரூபா வந்து நான் வந்து சாரி பத்து பத்து ரூபா வந்து நான் அடுத்தடுத்த டார்கெட்டாக வச்சிருக்கேன். ஸோ இது ரீச் பண்ணுதா அப்படின்றத கண்டிப்பாக நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த Astral twenty four Feb thousand six hundred call option. So இதை தான் நான் வந்து வாங்க போகிறேன். ஸோ இதோட கரண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா அப்படின்ற ரேஞ்சில் வந்து இதோட கரண்ட் ரேட் இருக்குது. ஸோ நான் வந்து இது எங்கே பை பண்ணுவேன் அப்படின்னா கரெக்டான லெவலில் தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ பதினஞ்சு ரூபாலேருந்து பத்து ரூபாய்க்குள்ளே வந்துச்சு அப்படின்னா நான் இதை வந்து பை பண்ண ஆரம்பிச்சிருவேன். இதோட டார்கெட் ப்ரைஸ் நான் எங்கே வைக்கிறேன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸே வந்து இருபது ரூபா. ஸோ அதுதான் அதோட ஹால் டைம் ஹை. ஸோ அந்த இருபது ரூபா தொட்டுச்சு அப்படின்னா அடுத்த ஹால் டைம் ஐயா இருபத்தஞ்சு ரூபா வந்து ரீச் பண்ணோம். ஸோ அதுவும் தொட்டுச்சு அப்படின்னா முப்பது ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மூணு ஸ்டாக்கை தான் நான் வாங்க போகிறேன். ஸோ இதை தான் நான் உங்கள் கூடவும் ஃபாலோ பண்ண போகிறேன். வாங்க ஒன்றா சேர்ந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வந்துட்டோம். ஸோ எஃப்ஐஎஸ் டேட்டாஸை பார்த்துட்டு இன்னைக்கோட வீடியோவை க்ளோஸ் பண்ணுறேன். ஸோ எஃப்ஐ டேட்டாஸில் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி ஃபெப்ரவரி இன்றைக்கும் வந்து எஃப்ஐஎஸ் வந்து கொஞ்சமாக வாங்கியிருக்காங்க. ஃப்ளாட்டாக வந்து இன்னைக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க ஒரு எழுபது கோடிக்கு. நம்ம டிஐஸ் வந்து மறுபடியும் பழைய ராமாயணத்தை எடுத்துட்டாங்க. ஸோ ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க. பட் ஆனால் இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு சஸ்டைனபிளாக தான் இருந்தது, கொஞ்சம் வாலண்டரியாக இருந்தது. அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இதுதான் இன்றைக்கான மார்க்கெட் நியூஸ். ஸோ இது வரைக்கும் வெயிட் பண்ணி எனக்காக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். நன்றி மக்களே.